ஸ்ரீ காடேஸ்வரா டெய்ரி ஃபார்ம் நண்பர்களுக்கும் அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி நம்ம பதிவோடு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு அருமையான போடி மாடு பார்க்குறோங்க தலையீத்தில். இந்த மாட்டோட டீட்டெயில்ஸுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மாடு வந்து இப்போ ஈன்றது தான் ஃபஸ்ட் லாக்டேஷனுங்க. தலையீத்து கெடேரி, பல் வந்து நாலே பல் தானுங்க. அருமையான ஒரு பெருங்கூட்டான கெடேரி, நல்ல ஹெச்எஃப்ல அருமையான ஒரு போடி கெடேரிங்க, மொட்டை கெடேரி. மடி இன்னொரு நாலஞ்சு நாள் கன்று போட்டுருமுங்க. இன்னும் மடிச்சட்டில் ஃபுல்லாக வருங்க. சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குதுங்க. நாலே பல் தானுங்க. ஒரு அருமையான ஒரு அழகான நல்ல போடி மாடுங்க இது. புத்தி குணமெல்லாம் அருமையாக இருக்குங்க. எல்லாம் லோக்கல் காட்டு மேய்ச்சல் மாடுங்க. இந்த சந்தை சாரியும் இல்லாமல் வாங்குறது. கறவையெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா தலையீத்துலேயே ஒரு இருபது லிட்டருக்கு விடாமல் கறக்கணுங்க. ஒரு பதினேழு லிட்டருக்கு கம்மி இல்லாமல் கறக்கு. தலையீத்துல நல்லா பெருங்கூட்டான கிடையாது. இருபது லிட்டர் கறந்தாலும் கறந்ததானுங்க. ஒரு அருமையான அழகான போடி மாடு பாருங்கள். நல்ல முகமுள்ள அருமையான மாடு, நீட்டு போக்கான பெருங்கூட்டான மாடுங்க. காம்போர்ஸில் அருமையாக இருக்குங்க. இந்த கெடேரி பிடிச்சிருந்தா நம்ம நம்பர் கீழே கொடுத்துருப்பேன், அதுக்கு கால் பண்ணுங்கள். அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.